இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையின் அன்பையும் ஆசீரையும் உரித்தாக்குகின்றேன். இன்றிலிருந்து ஆரோக்கிய அன்னையின் நவநாளானது தொடங்குகிறது. 9 நாள் நம் தேவத்தாய்க்கு நவநாள் எடுத்து செப்டம்பர் 8ஆம் தேதி திருவிழா நாளன்று அன்னையிடம் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பிக்க அவள் நிச்சயம் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவாள். கிருபை செய்வாய் ஆரோக்கிய தாயே, உம்மை நினைத்து எங்கள் நவநாட்களை சமர்ப்பிக்கின்றோம். அவனியெல்லாம் காத்திடும் ஆரோக்கிய தாயே, அன்னையே, வேளாங்கண்ணி தாயே, எங்களை பாதுகாத்து நடத்திடுவாய். வேளாங்கண்ணி மாதாவிடம் மன்றாடுவோம், வேண்டிய வரமெல்லாம் தந்திடுவார். மூன்றாம் நாள் ஜெபம். எங்கள் நேசத்திற்குரிய அன்னையே, நீரே தூய வாழ்வின் மேலான எடுத்துக்காட்டு. நீர் வாழ்க. இளமையில்தானே உலகின் இன்பத்தை துறந்தவளாய் பெற்றோரையும் தனிமையில் விட்டுவிட்டு ஆலயத்தில் உம்மை கடவுளுக்கே உரிய காணிக்கையாக அர்ப்பணித்தீர். கிறிஸ்துவில் புதுவாழ்வு பெற்ற நாங்கள் உடல், உலகம், அலகை இம்மூன்றையும் விட்டுவிட்டதாக வாக்களித்தோம். ஆனால் பலமுறை தவறினோம். வாக்குறுதியை மீறி குற்றங்கள் பல புரிந்தோம். உலக இன்பத்தையே நாடி அலைந்தோம். நிலையான விண்ணக பேரின்பத்தை மறந்தோம். சிலுவையில் அன்பில் செம்மலாக, மீட்பின் ஆயராக பலியான இயேசுவை பாவ வாழ்வால் பரிகசித்தோம், இகழ்ந்து ஒதுக்கினோம். கருணையே உருவான இறைவனின் அமல அன்னையே, எங்கள் பாவ நிலையை உணர்ந்து வருந்துகிறோம். அவல நிலையிலிருந்து எங்களை காத்திட உம்மை வேண்டுகின்றோம். இறைவனை நிந்தித்த எங்களுக்கு மன்னிப்பை பெற்றுத்தரும் பேருபகாரத் தாய் நீரல்லவோ. அருளை இழந்து இருளில் அலைந்து திரியும் எங்களுக்கு உம் அன்பு கரங்களை நீட்டியருளும். இயேசுவின் இருதய ஊற்று நீரை பருகி இறைவனின் புனித மக்களாக வாழ்ந்திட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.